ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா RAN, RAN, RAN ராஷ்ட்ரியா ஆரோக்கியா நிதி, ராஷ்ட்ரியா ஆரோக்கியா நிதியம். வாங்க இதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த திட்டத்தின் நோக்கம் மிகவும் ஏழை மற்றும் குறைந்த வருமானம் கொண்ட நோயாளிகள் அதிக செலவு ஆகும் சிகிச்சைகளை இலவசமாக பெற உதவுதல். இந்த திட்டங்கிறது ஏழைகளாகிய ஏழை பாமர மக்கள், குறைந்த வருமானம் கொண்டவர்கள் அதிக செலவு ஆகும் சிகிச்சைகளை இலவசமாக பெற இந்த திட்டம் உதவுகிறது. பிலோ பாவர்ட்டி லைன் குடும்பங்களுக்கு இது பொருந்தும். ரொம்ப ஏழைகளாக இருக்கவங்க, குறைந்த வருமானம் உள்ளவங்களுக்கு இந்த திட்டம் பொருந்தும். RAN மூலம் நோயாளிக்கு 25 லட்சம் வரை மருத்துவ செலவுக்கான நிதி கிடைக்கும். இந்த திட்டத்தின் கீழ் ஒரு பேஷண்ட்டுக்கு 25 லேக்ஸ் வரைக்கும் மருத்துவ செலவுக்கான நிதி கிடைக்கும். Cancer treatment, heart surgery, liver transplant, kidney transplant, bone surgery, ICU, பெரிய உயர்கட்டண சிகிச்சைகள் அளிக்கப்படுகின்றன. இந்த திட்டத்தின் கீழ் உங்களுக்கு வந்து cancer treatment, heart surgery, liver transplant, kidney transplant, bone surgery, ICU பெரிய உயர்கட்டண சிகிச்சைகள் அளிக்கப்படுகின்றன. RAN நிதி மத்திய அரசு நடத்தும் மருத்துவமனைகள் மட்டுமே கிடைக்கும். AIIMS, JIPMER, central government hospitals. நேரடியாக சிகிச்சை பெறும் அரசு மருத்துவமனையின் சோசியல் ஒர்க்கர், MS office மூலம் விண்ணப்பம் அனுப்பப்படும். இந்த திட்டம் வந்து கிட்டத்தட்ட 25 லட்ச ரூபா உங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த திட்டத்தின் கீழ் உங்களுக்கு cancer treatment, heart surgery, liver transplant, kidney transplant, bone surgery, ICU பெரிய உயர்கட்டண சிகிச்சைகள் அளிக்கப்படுகின்றன. இது வந்து ஃபுல்லான் வந்து மத்திய அரசு நடத்தப்படும் மருத்துவமனைகளாகிய எய்ம்ஸு, ஜிப்மர், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் மட்டும்தான் இந்த RAN நிதியை நீங்கள் பண்ண முடியும். இது நேரடியாக நீங்கள் அந்த அரசு மருத்துவமனை சோசியல் ஒர்க்கர் இல்லை MS அந்த ஆஃபீஸ் மூலமாக நீங்கள் விண்ணப்பத்தை அனுப்பி சென்ட்ரல் கவர்மெண்ட் உங்களை பார்த்துட்டு உங்களுக்கான அமௌண்ட்டு இந்த ராஷ்ட்ரியா நிதி ஆரோக்கியா நிதி மூலமாக உங்களுக்கு தேவையான பிலோ பாவர்ட்டி லைன் கீழே உள்ள மக்களுக்கு இலவசமாக மிகவும் குறைந்த வருமானம் உள்ள மக்களுக்கு இந்த சிகிச்சையை 25 லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் இதுக்கு ஷேர் பண்ணுங்கள், நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். Thank you.